இந்த 2026-ம் ஆண்டுல விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃப் ஒரு மாதிரியும் அடுத்த ஆஃப் வேறு மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2026 மே மாதம் வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்க போகிறார். இந்த குரு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, தனாதிபதி 8ல் இருக்கும்போது என்னென்னா பொருளாதார ஏமாற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, பணம் போக்குவரத்து, பண பரிவர்த்தனையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்குறது நல்லது. Share market, crypto currency, investment சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் அடுத்து வரக்கூடிய பிற்காலம், அதாவது ஜூனுக்கு மேலே இந்த குரு 9ஆம் இடத்துக்கு வருவார். இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இருக்கும்போது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். அது வரைக்கும் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. 2026 ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, கடன் பிரச்சனை, பொருளாதார தடை எல்லாமே விலகுவதற்கான ஒரு வாய்ப்பு 2026ஆம் ஆண்டு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. விருச்சக ராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால லாபஸ்தானத்தை சனி பார்ப்பது சிறப்பு. இதனால் என்ன கேட்டீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் நினச்சா மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய நபர்கள் இந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 மாசத்துல வேலையில் நெருக்கடி இருக்கும், மாறாமல் இருங்க. நீங்கள் மாறணும்னு நினச்சா கூட சம்பளம் கம்மியாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் சில பிரச்சனைகள் வரும். ஜூனுக்கு அப்புறம் மாறினீங்க அப்படின்னா நல்ல பதவிகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் மாறிக்கிறது நல்லது. வேலை இல்லாதவர்கள், வேலையே இல்லை சார், இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நிரந்தரமான வருமானம் இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 மாதத்தில் ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்துருங்க. அது கம்மி சம்பளமாக இருக்கலாம், பதவி கம்மியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எதாக இருந்தாலும் வேலையை சேர்ந்துட்டீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உழைப்பை பார்த்து, உங்களுடைய தகுதியை பார்த்து பதவி உயர்வு தேடி வரும், சம்பள உயர்வு தேடி வரும், எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்தில் ராகு. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடம், வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை வரும். ஒரு வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை வரும், வாங்கி தான் ஆவீங்க. அப்போ ஒரு வீடு பார்க்கும்போது, இடம் பார்க்கும்போது ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு பாருங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே போல் அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதுமாதிரி கணவன் மனைவி உறவுனால அம்மாவை தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த 5ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, குழந்தைகளால் சில பிரச்சனைகளை கொடுப்பார். அவங்க சரியாக படிக்கலை, அவங்க சரியாக காலேஜுக்கு போகல, அவங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு லோன் வாங்கி படிக்க வைக்கணும்னு நினச்சா முடியல, இல்லை அவங்க ஏதாவது உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை ஈடுபடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. உடல் நலத்திலையும் அவங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த 4ஆம் இடத்துல கூடிய ராகு, 10ஆம் இடத்துல கூடிய கேது வெளிநாடு வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது என்ன, நிறைய பேர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நான் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், நான் விருச்சிக ராசி தான் சார், இங்கே வந்து எனக்கு செட்டில் ஆகிறதுக்கான முடியுமான்னு தெரியல, எனக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகலை, வீசா முடிய போகுது, ஒர்க்கு எப்போ முடியும்னு தெரியல, ஒர்க் பெர்மிட் எப்போ கேன்சல் ஆகும்னு தெரியலன்னு சொல்கிறவங்க கவலைப்படாமல் இருங்க. கண்டிப்பாக பர்மனெண்ட்டாக அங்கேயே தான் இருப்பீங்க. சந்தோஷமாக ஒரு வேலை கிடைக்கும். நல்லபடியாக ஃபேமிலியோட செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உறுதியாக இருக்குது. அதே போல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு விற்கணும், இடம் விற்கணும், சார் கடன் அதிகமாக இருக்குது அதனால் வீடு விற்க போகிறேன், இடம் விற்க போகிறேன்னா கம்மி ரேட்டுக்கு தான் விற்கும். அதனால் அந்த கம்மி ரேட்டு விற்க முடியும் அப்படின்னா விற்றுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா நல்ல ரேட்டு விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் கொஞ்சம் கடுமையான நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, தொழிலில் வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எல்லா நிலைமைகளும் மாறி நல்லா சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக உண்டு.
ரொம்ப சிறப்பாக இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பலன்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ஆண்டு அவங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் சார்?
இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சங்கரங்கோயிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. ஏன் அப்படின்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, கெட்ட பேர் நிறைய பேருக்கு இருக்கும், குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வரும், கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் அதிகப்படியான நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள். அதனால் நீங்கள் சங்கரங்கோயிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை போயிட்டு அங்கே சங்கர லிங்கனார், சங்கர நாராயணர் 2 பேர் இருக்காங்க. அந்த சிவபெருமானும் பெருமாளும் இருக்கிறதா ஐதீகம். அங்கே போய் நீங்கள் ஒரு 5 தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடியே ஒரு புத்துக்கோயில் இருக்குது, அங்கேயும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை குறையும், கெட்ட பேர் சரியாயிடும், வேலையில் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், தொழிலை மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் 2026ஆம் ஆண்டில் உறுதியாக உண்டு.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.